திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழக கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஏ காளிமுத்து தலைமையில் தாராபுரம் புறவழிச்சாலையில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று ஆலோசனை மற்றும் கோரிக்கை கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோபாசே கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் மாவட்ட தலைவர் பச்சை துண்டு ராசு, பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம், மாவட்ட செயலாளர் வேலுசாமி, தென்னிந்திய நதிகள் இணைப்பு தலைவர் ஐயாக்கண்ணு, தமிழக விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் பழனிசாமி, கொங்குநாடு மக்கள் கட்சி ரத்தினம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முத்து விஸ்வநாதன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் விவசாயிகள் எதிர்கொண்டு வரும் முக்கிய பிரச்சினைகளை வலியுறுத்தி பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முக்கிய கோரிக்கைகள்: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் விவசாயிகள் எடுத்த அனைத்து வகை வங்கி கடன்களும் நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாய பம்பு செட்டுகளுக்கு தடையற்ற இருபத்தி நான்கு மணி நேர மூன்று கட்ட மின்சாரம் வழங்கப்பட வேண்டும். வெறிநாய் தாக்குதலில் இறந்த ஆயிரக்கணக்கான கால்நடைகளுக்கு அரசு முழுமையான இழப்பீடு வழங்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். அமராவதி அணையில் வீணாக கடலில் கலக்கும் நீரை உப்பாறு, வட்டமலை அணைகள் நோக்கி கால்வாய் அமைத்து பாசன பயன்பாட்டுக்கு மாற்ற வேண்டும். தாராபுரம் ராஜ வாய்க்காலில் கலக்கும் கழிவு நீரை சுத்திகரித்து நகரில் பூங்காக்கள் நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆவின் நிறுவன ஊழல் தடுக்கும் வகையில் சீரமைத்து எருமைப்பால் லிட்டருக்கு அறுபது ரூபாய் மற்றும் பசும்பால் லிட்டருக்கு ஐம்பது ரூபாய் என விலை உயர்த்தி நியாயமான கொள்முதல் விலை வழங்க வேண்டும். காட்டு பன்றிகள் மற்றும் மயில்களின் சேதங்களை குறைக்கும்படி உறுதியான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாராபுரத்தில் ஏற்றுமதி தரத்தில் காய்கறி சந்தை அமைக்கப்பட வேண்டும். தாராபுரத்தில் அரசு பொறியியல் கல்லூரி நிறுவப்பட வேண்டும். பாசன திட்டங்களில் கால்வாய்கள் தூர்வார நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பன்முக நஷ்டத்தில் இருக்கும் கோழி வளர்ப்பு, பட்டு வளர்ப்பு விவசாயிகளுக்கான எம் எஸ் பி மற்றும் தரமான உதவிகள் வழங்கப்பட வேண்டும். விவசாயிகளின் வீடுகள் மற்றும் பண்ணைகள் பாதுகாப்புடன் இருக்க அரசு காவல் மற்றும் நிவாரண திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். மேலும் கண்ணாங்கோவிலில் ஆலம்பாளையம் பகுதியில் விவசாயிகள் நீண்ட நாட்களாக கோரி வரும் உப்பாறு குறுக்கு தடுப்பணை கட்டப்பட வேண்டும் என்றும், அரசு சமீபத்தில் அறிவித்த நஞ்சியம்பாளையம் தடுப்பணை திட்டத்தை எதிர்த்து கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எச்சரிக்கை தீர்மானம். தாராபுரம் புதிய அமராவதி பாலம் அருகில் தொடர்ந்து உயிரிழப்புக்கான காரணம் இருக்கும் ஆற்று பகுதியில் நிரந்தர தீர்வு முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் எடுக்கப்படாவிட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என விவசாயிகள் எச்சரித்தனர். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தும் அரசின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு செல்லப்படும் என தலைவர்கள் தெரிவித்தனர்.